அப்பா ப்ளீஸ், என்னால் இதை ஏற்றுக்கவே முடியாது. பொறுமையாய் தன் மனதின் ஆதங்கத்தை அவன் தந்தை மாரிமுத்துவிடம் சொன்னான் மானவ். ஏன்பா முடியாதுன்னு சொல்ற? நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும்ல, தயங்காம சொல்லு, பரவாயில்ல. மாரிமுத்தும் அவர் மகனை விடுவதாய் இல்லை. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையப்பா, ஆனா இது சரியா வரும்னு எனக்கு படலை, அவ்வளோந்தான். அப்படி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா ஏன் தனியா இருக்கணும்? இங்கேயே வந்து தங்கிடலாமே. மகனின் கரிசனமான பேச்சு மனதை தொட்டாலும் தனியாகவே இருந்து பழகப்பட்ட கட்டையாயிற்றே, எப்படி அவ்வளவு சீக்கிரத்தில் தனது முடிவை மாற்றிக்கொள்ள முடியும் என்பது மாரிமுத்துவுக்கும் தெரியும். ஆமாப்பா, எங்க கூடவே வந்து தங்கலாமே, ஏன் தயங்குறீங்க? மருமகளும் ஆறு மாத குழந்தையை மெத்தையில் படுக்க வைத்து முதுகை மெல்லமாய் தட்டினவாறே கேட்டாள். மகன் மருமகள் இருவருக்கும் மாரிமுத்துவின் முடிவில் துளியும் விருப்பமில்லை என்பது அவர்களின் பேச்சிலிருந்தே லேசாய் அவருக்கு புரிந்தது. இங்க பாரு மானவ், இதுதான் என் முடிவு. நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். என் முடிவில் எந்த மாற்றமும் நான் செய்ய விரும்பல என்று சொல்லி கிளம்ப ஆயத்தமான தன் அப்பாவை தடுத்து நிறுத்தினான் மானவ். அப்பா, தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஏத்துக்கப்படுற விஷயம் இல்லை. ஊர் உலகம் என்ன சொல்லும்? இதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா? உணர்ச்சி பொங்க அனல் பறக்கும் தன் மகனின் வார்த்தைகளை கேட்டு கொஞ்சமும் தளராமல் திடமான கல்லாய் நின்று கொண்டிருந்தார் மாரிமுத்து. மானவின் மனைவி பிரித்திகா கொஞ்சம் ஆடிப்போய் இருவருக்கும் வாக்குவாதம் வந்துவிடும் என்று பயந்து மானவின் அருகில் போய் நின்றவாறே அவனது முதுகை லேசாய் அமைதியாய் இருக்கும்படி தட்டிவிட்டவாறே நின்றாள். மானவ், நான் ஒரு தகப்பனா உனக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் சரியாய் செய்திட்டேன்னு நினைக்கிறேன். உங்க அம்மா, என் மனைவி, அந்த புண்ணியவதி நம்மளை விட்டு போனது என்னை விட உனக்கு தான் அதிகமாக வலி. ஏன்னா அவ உன்னை பெத்தவா.
உங்க தொப்புள் கொடி பந்தம் எங்க கணவன் மனைவி உறவை விடவும் ரொம்ப ஆழமானது. அதனாலே நான் இப்போ அதை பற்றி பேச விரும்பல. உன் அம்மா இருந்த இடத்துக்கு இன்னொரு பெண் வரதை உன்னால ஏத்துக்கவே முடியல. அதுதான் இப்படியெல்லாம் காரணம் சொல்றா. அவளோட நிரந்தர பிரிவு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான். அந்த இழப்பை ஈடுகட்ட முடியாட்டிலும் ஈடுகட்ட முடியாதுதான். ஆனா இப்போதைக்கு மனைவி, குழந்தை இப்படின்னு பல உறவுகள் உன்னை சுற்றி இருக்குது. ஆனா என்ன பாரா, தனி மரம். எங்க போனாலும் அவ, அதான் உங்க அம்மா, அவ நினைப்பு மனசை விட்டு அகல மாட்டேங்குது. நீங்க சின்ன சிறுசுங்க, உங்க கூட வந்து தங்குறது அவ்வளவு நாகரிகம் இல்லை. தனிமை ரொம்ப கொடுமையாயிருக்கும். இருக்கிற போறது இன்னும் கொஞ்சம் காலம்தான். அதுல ஒரு துணை மனசுக்கு ஆறுதலாய் இருந்தா ரொம்ப நிம்மதியா இருக்கும். வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு துணியெல்லாம் வெளுத்து போட்டு அவ என்ன நல்லா பார்த்த காலத்துல அவ அருமை எனக்கு தெரியல. இப்போ தனியா இருக்கும்போது சத்தம் போடாமையே அழுகிறேன். அதான் சொல்லுவாங்களே, நிழலின் அருமை வெயிலில் தெரியும்னு. அது எனக்கு நல்லா பொருந்தும் போ. தன் அப்பா மாரிமுத்து அவர் மனதின் சோக சுமைகளை கொட்டி கொண்டிருக்கிறார் என்று மாணவினால் புரிந்து கொண்டாலும் அவரது முடிவுக்கு அவன் செவிசாய்க்க நன்றாய் யோசிக்க வேண்டியிருந்தது. மனபாரத்தை இறக்கிய தெம்பினால் தன் வாடகை வீட்டை நோக்கி புறப்பட்டார். மகனும் மருமகளும் யோசிக்கும் வரை அவருக்கு பொறுமை இல்லை. மானவ் அவன் மனைவி பிரித்திகாவை பார்க்க கூச்சப்பட்டான். முதன் முதலாக அவன் தந்தை மாரிமுத்து தவறான முடிவொன்று எடுத்து தன்னை தன் மனைவியின் முன் தலைகுனியும்படி செய்துவிட்டார் என மிகவும் வருந்தினான். அவன் இப்படி உடைந்து போய் இருப்பது இதுவே முதல் தரமும் கூட. இப்பிரச்சனைக்கு இன்றே இப்போதே ஒரு முடிவு கட்ட வேண்டுமென்று தீர்மானித்தாள் பிரித்திகா. அவனின் இந்நிலையை காண மாட்டாது அவள் பேச ஆரம்பித்தாள்.
என்னங்க, ஒரு கால் நான் இல்லாமல் போயிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் இவளது கேள்வி அவனுக்கு நறுக்கென்றது. என்னடி கேள்வி இது? சலித்து கொண்டே கேட்டான். சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னொரு கல்யாணத்தை பத்தி யோசிப்பீங்களா மாட்டீங்களா? இப்போ இந்த கேள்வியெல்லாம் ரொம்ப முக்கியமா? வேற வேலை இருந்தா போய் பார்ப்போம் என்று கராரான குரலில் சொன்னான். காரணம் இல்லாமல் நான் எதையும் பேசவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன். அது உங்களுக்கே தெரியும். நீங்களே பதில் சொல்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் என்றாள் நமட்டு சிரிப்போடு. விடமாட்டியே, இன்னொரு கல்யாணம் யோசிக்கணுமா? நீ இருந்த மனசுடா இது. உன் மேல வச்சிருக்கிற அதே அன்பு இன்னொரு ஆள் மேலே வராது. அது கஷ்டம்டா, உருக்கத்தோடு சொன்னான் மானவ். சொல்லும் போதே அவனது குரல் தழுத்தழுத்தது. அப்போ நம்ம குழந்தை, அவனை எப்படி வளர்ப்பீங்க? அவனை வேலையிடத்துக்கே தூக்கிட்டு போய்விடுங்களோ என்று கேட்டு சிரித்தாள். உங்க அம்மா வீட்டில் விட்டு விடுவேன் நம்ம பையனை, அவங்க நல்லா வளர்ப்பாங்க என்று முகத்தை கோணலாக வைத்து கொண்டு சொன்னான் மானவ். ஐயையோ சாமி, என்ன கூத்து இது? எங்க அம்மாவை பார்த்துக்கவே ஒரு ஆள் வேணும், அவங்க நம்ம பிள்ளைய பார்த்துக்கணுமா? நல்லா இருக்கு போங்க கேட்க. அவங்க என்ன சிறு வயசு குமரியா? மடக்கினாள் மாணவை அவளின் பதிலால். இப்ப என்னத்தான் உனக்கு வேணும்? ஏன் இப்படி போட்டு படுத்துற? ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், பண்ணாமலும் இருக்கலாம். காரணம், வரப்போறவ நம்ம பிள்ளைய சரியா கவனிச்சுப்பாளான்னு எனக்கு தெரியாது.
அதனால அப்படி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டா இதை பற்றி கண்டிப்பாக உன் படத்துக்கு முன்னாடி பூ போட்டு பார்த்து நல்ல முடிவாக எடுக்கிறேன், சரியா? படபடவென பட்டாசாய் வெடித்து தள்ளிய அவனை ஒரு கணம் உற்று நோக்கினாள் பிரித்திகா. ஒரு குழந்தை அம்மாவோடு பாசமும் அரவணைப்பும் இல்லாமல் வளர்வது ரொம்ப கஷ்டங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படியே வளர்ந்த நல்ல பண்புள்ள ஒரு மனுஷனா வளர்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க வளர்ந்தீங்க, வளர்க்கப்பட்டிருக்கீங்க. அதுக்கு முழு காரணம் உங்க அப்பா. அவர் ஒரு கவிஞராக இருக்கலாம். அவரது பேச்சிலையும் எழுத்துலையும் உள்ள அர்த்தங்களும் ரெண்டை அர்த்தங்களும் அதிகமாகவே இருக்கலாம். ஆனால் அவர் குணத்தில் எல்லாமே சொக்க தங்கமாகத்தான் இருந்தது. அதனால தான் உங்களை இப்படி ஒரு நல்ல மனுஷனா அவரால் வளர்க்க முடிஞ்சது. வாழ்கிற காலம் எல்லாத்தையும் உங்களை சரியான முறையில் வளர்க்கவே அவர் வாழ்ந்திருக்காரு. அவரோடு மொத்த இளமை காலமும் உங்களுக்காகவே அர்ப்பணிச்சிருக்காரு. அவரை பார்த்தா உங்களுக்கு இரக்கமா இல்லையா? தனக்கென ஒரு வாழ்க்கையை இப்பந்தான் அவர் வாழ ஆசைப்படுறாரு. அதுவும் முதுமையில தன் எல்லா கடமைகளையும் செஞ்சு முடிச்சிட்ட மன திருப்தியோடு. அதை ஏன் நம்ம தடுக்கணும்? உங்களுக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் நான் இல்லைனா உலகமே திண்டாடிடும். பதினைந்து வருடமா அவர் உலகம் நின்றுகிட்டு தான் இருக்கிறது. இப்பவாச்சும் கொஞ்சம் அழகா இருக்கட்டுமே. நந்தி மாதிரி நம்ம ஏன் அவர் சந்தோஷத்துக்கு குறுக்கே நிற்கணும்? பிரித்திகாவின் வார்த்தைகள் மாணவின் நெஞ்சை தொட்டன. அவன் கண்முன் தன் தந்தை மாரிமுத்து தனக்காக பாடுபட்ட காட்சிகள் நிழலாடின. முடிவில் அவனது கண்களில் கண்ணீர் பணிந்தன. மறுநாளே தன் தந்தை மாரிமுத்துவை பார்க்க சென்றான். அவரோடு அதே வீட்டில் இருந்தாள் அவனது புதுத்தாய் செம்பகவல்லி. அவள் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது தாலி.
அவளை கண்டதும் பிரித்திகா வேகமாய் ஓடி சென்று அவளை அணைத்து கொண்டாள். இருவரும் சிரித்தவாறே அடுப்படிக்கு சென்றனர். மாரிமுத்து கையில் பத்திரிகையுடன் நாற்காலியில் அமர்ந்திருந்தார். மானவ் கையில் குழந்தையுடன் ஜன்னல் ஓரம் நின்றவாறே அவன் அப்பாவிடம் என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து வீட்டின் முன் கார் சத்தம் கேட்டது. தாத்தா, என் கதை பேப்பரிலே வந்திருக்கு என்று அலறிக்கொண்டே வீட்டினுள் வந்து புகுந்தாள் நிதர்ச்சலா. அவள் தாத்தா என்று உரிமையோடு அழைக்கும் வழக்கம் முன்பு இருந்த தாமானில் இருவர் வீடும் பக்கம் பக்கம் இருந்ததால் வந்தது. சரி, கூப்பிட்டு போனால் போகட்டும், இவளும் பேத்திதானே. மானவுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகியிருந்தால் இவள் வயதிலேயே பேத்தி இருந்திருப்பாளோ இதே துடுக்குத்தனத்துடன் என்று மாரிமுத்து யோசித்ததும் உண்டு. வீட்டில் வந்து புகுந்த அவள் மானவை பார்த்ததும், ஹாய் அண்ணா, ஹாய் பாப்பா, குட்டிப்பையா, இங்க பாரு அத்தை வந்திருக்கேன் என்று அவனை கொஞ்ச ஆரம்பித்தாள். உங்க தாத்தா கல்யாணம் பண்ணிட்டாரு தெரியுமா என்றான் மானவ். அண்ணா, அவங்க பேரு செண்பகவள்ளி, வயது ஐம்பத்தைந்து, பைப்பாய் செஞ்ச ஆளு. கணவர் இறந்து பத்து வருஷமாகுது. அவரோட பென்ஷன் பணத்துல தான் இவங்க பொழப்பு ஓடுது. குழந்தைகள் இல்லை, தனி ஆளு, நம்ம தாத்தா மாதிரி. தாத்தாவோட கவிதைகள்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய படிப்பாங்க. தாத்தா தான் நம்ம ஆளாச்சே. அதான் ஒரு நாள் ரெண்டு பேரையும் அறிமுகம் பண்ணி வச்சேன். வயசான காலத்தில் ரெண்டு பேரும் அன்பை பரிமாற விருப்பப்பட்டாங்க. திருமண பந்தம் அதுக்கு சரியான ஒரு வழி. நான் தான் உங்ககிட்டையும் அண்ணிக்கிட்டையும் இதை பற்றி பேச சொன்னேன்.
அப்பவே நினைச்சேன், இந்த மாதிரி நாரதர் வேலையெல்லாம் கண்டிப்பா நீ தான் பண்ணியிருக்கணும்னு. பரவாயில்ல, பொழைச்சிப்போ, மன்னிச்சு விடுறேன், மானவ் அவளிடம் சொன்னான். அதற்குள் மதிய உணவு தயாராகி பரிமாற்றத்திற்கு காத்திருந்தது. அனைவருக்கும் உணவை பரிமாறிக்கொண்டிருந்தாள் பிரித்திகா. திடீரென்று மானவ் செண்பகவல்லியை பார்த்து, அம்மா, எனக்கு நீங்க பரிமாறீர்களா? உங்களைத்தான் அம்மா. இனிமே நீங்க தானே என் அம்மா. அவனது வார்த்தைகள் செண்பகவல்லியை மட்டுமின்றி அந்த உணவு மேசையில் அமர்ந்திருந்த அனைவரது முகத்திலும் சந்தோஷத்தை தாண்டவமாட விட்டது.